சாமானியர் ஒருவரை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்து அனுப்பி வைக்க வேண்டுமென மதுரை மக்களவை தொகுதி சுயேட்சை வேட்பாளர் கோபிசன் தெரிவித்துள்ளார். மதுரை மக்களவை தொகுதியில் ரோட் ரோலர் சின்னத்தில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் பொறியாளர் கோபிசன் பல்வேறு இடங்களில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக மதுரை நாகனாங்குளம் கண்மாய் பூங்காவில் உடற்பயிற்சி மேற்கொண்டவர்களிடம் வாக்கு சேகரித்தார். பின்னர் நியூஸ் செவன் தமிழுக்கு அளித்த பேட்டியில் மக்கள் மிகுந்த வரவேற்பளிப்பதாகவும் வாக்காளர்கள் நன்கு சிந்தித்து தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் தான் வெற்றி பெற்றால் வைகை நதியை சீரமைத்து நீரை தேக்குவதற்கு நடவடிக்கை எடுப்பேன் எனவும் உறுதியளித்தார்.
கண்டிப்பாக எல்லாருமே ஓட்டு போடுங்க. ஒரு காய்கறி வாங்குகிறோம், ஒரு ட்ரெஸ் வாங்குறோம்னாலும் பல இடத்துல போய் செக் பண்ணிட்டு தான் நம்ம வாங்குவோம். அதே மாதிரி உங்களுடைய வேட்பாளரெல்லாம் நீங்கள் கரெக்டாக தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இதே மாதிரி இந்த சாமானியனாக வந்து பாராளுமன்றத்தில் கேட்கணும், சாமானியன் குரல் பாராளுமன்றத்தில் கேட்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நான் இந்த ச பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாகவே போட்டியிடுறேன். ஸோ அதுக்கு மிகுந்த வரவேற்பும் நல்ல ஆதரவும் மக்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. அவங்களும் வந்து நேரில் சந்திக்கிறப்போ நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, அவங்களுடைய குறைகள் சொல்கிறாங்க. ஸோ அதை எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கோம். வருகின்ற நாட்களில் அதையும் நாங்கள் அப்டேட் பண்ணி ஸோ நிறைய சேவைகள் செய்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்முடைய முத்தாய்ப்பான திட்டங்களாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் நம்ம வைகை நதியை சீரமைச்சு அதில் நீர் நீர்த்தேக்க நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படிங்கிற சொன்னோம். அந்த திட்டங்கள் நிறைய பேத்துக்கு பிடிச்சிருக்கு. அதே மாதிரி எலக்ட்ரிக் ட்ரெயின் ஃபெசிலிட்டியை நம்ம கொண்டு வரணும்னு சொன்னோம். அதுவும் நிறைய பேத்துக்கு வந்து பிடிச்சிருக்கு, நல்ல வரவேற்பை கொடுத்துருக்கு. ஐடி ஜோன் இன்றைக்கி நாகானாகுளம் இந்த ஏரியாவில் இருக்கும். ஸோ இந்த ஏரியாவில் வந்து ஒரு ஐடி ஹப் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப வந்து வசதியாக இருக்கும். ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து நல்ல வெல் எஜுகேட்டட் அண்ட் நல்ல நல்ல சுற்றுப்புறமும் சூப்பரான ஒரு ஒரு விஷயமா இருக்கிறனால இந்த இந்த இடங்களில் ஐடி ஜோன் வர்றப்போ நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாகும். அது போக வந்து மக்களுக்கு இன்னும் தேவையான விஷயங்களான குப்பை இதெல்லாம் வந்து சுகாதாரமாக இருக்கிறதுக்கான விஷயங்களையும் நம்ம வந்து செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிட்டு ஓட்டு கண்டிப்பாக போடணும். ஓட்டுங்கிறது நம்முடைய உரிமை, நம்முடைய கடமை. அதை சரியான முறையில் நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னு எல்லார்ட்டையும் வந்து வலியுறுத்தி கேட்டுக்கிறேன்.